வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே 23 முதல் திரையரங்குகளில்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC Bakthi விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
ஒரு டாக் வந்துச்சுன்னா, அந்த வீட்டில் நல்லது நடக்கப் போகுது. ஒரு பாதுகாப்பற்ற தன்மையில இருந்திருப்பாங்க. தட்டான் வர இடத்தில் வந்து புத்துணர்ச்சி, ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு இது, அப்புறம் நண்பர்களுடைய சேர்க்கை நெறைய இருக்குது.
காளீஸ்வரி கேட்டிருக்காங்க, மயில் வருது வீட்டுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
மயில் வந்து என்னன்னா, பொதுவா மயில் எடுத்துக்கிட்டாலே நம்ம வந்து அவங்கட்ட சொல்லுவோம், "நீ இப்படி பேசுறதுக்கு என்ன சாகடிச்சிரு" அப்படிம்போம். அது சாகலாம் அடிக்க மாட்டாங்க. ஆனா ஒரு துன்பம் குடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மரண துன்பத்தோட கொடிய அந்த மாரி ஒரு விஷயம் உங்க வீட்டுக்குள்ள வர இருக்கிறது தான் அந்த குளவி சிம்டம் காமிக்கும். குளவி கூடு கட்டுதல் வந்து, அந்த குளவி கூடு இருக்கு இல்லையா? அது ரொம்ப பவர்ஃபுல். அந்த கூடு மண் இருக்கு இல்லையா? அந்த மண்ண குழச்சு நம்ம நெத்தியில வைக்கிறது அவ்ளோ நல்லது. எனக்கு வந்து அந்த மாரி ஒரு என் கணவர் இறக்கறதுக்கு முன்னாடி, என்னுடைய லூனா, என்னுடைய நாய் வந்து லூனா. அவ வந்து என்னன்னா, நான் வீடு கட்டிக்கிட்டு அப்பதான் வீடு கட்டுற மேல 2வது ஃப்ளோர்ல ஏறி அங்கருந்து குதிச்சா. அவ தன்னை எப்படியாச்சும் இறக்க வைக்கணும். ஏன்னா அது வந்து
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு astrologer jayanthi ravi அவங்க இணைஞ்சிருக்காங்க. கடந்த காணொளியில அவங்க கிட்ட நிறைய பேர் வந்து நிறைய கேள்விகளை கேட்டிருந்தீங்க. அந்த கேள்விகள் எல்லாம் முதல்ல அவங்க கிட்ட கேட்டுக்கலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்மா.
மேம், முதலாவது வந்து கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம வந்து என் வீட்டுக்குள்ள இந்தந்த உயிரினங்கள் வந்து போனா என்ன பலாபலன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அந்த காணொளிக்கு சில பேர் கேட்டிருக்காங்க சில கேள்விகள். ஜெயந்தி மோகன் வந்து கேட்டிருக்காங்க, அவங்களோட வீட்டுக்குள்ள வந்து டாக் வந்துச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
ஒரு டாக் வந்துச்சுன்னா, அந்த வீட்டில் நல்லது நடக்கப் போகுது. ஒரு பாதுகாப்பு ஒரு உணர்வு, ஒரு பாதுகாப்பற்ற தன்மையில இருந்திருப்பாங்க. ஒரு பாதுகாக்கிற ஒரு அரண்காவலன் மாரி அ அ ஒரு டாக் வருது அப்படிங்கிற மாரி அர்த்தம். அதனால டாக் வர்றது, அந்த வீட்டுக்கு வர்றது ஒரு பாதுகாப்ப குடுக்குற ஒரு போர் வீரன் எப்படி ஒரு சோல்ஜர் மாரி நின்னு பாதுகாப்பாங்களோ, அந்த மாரி ஒரு பாதுகாப்பு ஒரு அரண் வந்து உங்கள சுத்தி எழுப்பப்படுகிறது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால அந்த டாக்குக்கு உணவு குடுத்து, அத வந்து எப்பவுமே உங்களுடைய இதுல பாதுகாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் ஏதோ ஒண்ணு வர்றதெல்லாம் தடுக்கிறதுக்கும், உங்கள நெறைய எதிரிகள் கிட்ட இருந்து உங்கள காப்பாத்துறதுக்கும் இந்த டாக் வர்றது. ஏதோ ஒரு ஒரு விஷயம் நெகட்டிவா வர இடத்த வந்து அது வந்து ஃபுல்லாவே பாசிட்டிவா மாத்துறதுக்கு டாக் வருதுன்னு எடுத்துக்கலாம்.
நிச்சயமா. அதாவது ஜெயந்தி மோகனுக்கான விடை வந்து கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து இந்துஜா என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அந்த தும்பி வந்தால் என்ன மாதிரியான பலாபலன்கள், அதாவது தட்டான் வந்துச்சுன்னா என்ன பலாபலன்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
தட்டான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கோடை காலத்தில் நெறைய பார்க்கலாம். நம்ம தட்டான பிடிச்சு விளையாடுறது எல்லாமே. அது வந்து நம்ம வந்து கோடை காலத்தில் குழந்தைங்களாக இருக்கும்போது உள்ள உணர்வுகள் வந்து அங்க வந்து அதிகமாக இருக்கும். இந்த தட்டான் அதிகமாக பறக்கிற இடத்தில், தட்டான் வர இடத்தில் வந்து புத்துணர்ச்சி, ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு இது, அப்புறம் நண்பர்களுடைய சேர்க்கை நெறைய இருக்குது. அந்த மாரி ஒரு இத காமிக்கிறதுக்காக வரும். அதனால அந்த தட்டான் வீட்டுக்குள்ள வருவது வந்து நம்மளுடைய எனர்ஜி அதிகமாக போகுது. அதே சமயம் அந்த இடத்துல இப்ப இந்த கோடை காலத்திலும் கூட நம்ம வந்து வெயில்ல இருந்து அந்த தட்டானால் நம்ம பிரிஸ்கா ஆவோம். அந்த தட்டான வந்து அந்த வால்ல கட்டி அப்படியே பறக்க அது வந்து ஃப்ளைட் மூடு மாரி அப்படி குடுக்குற மாரிலாம் பண்ணுவாங்க. அதனால இவங்க பயணங்கள் மேற்கொள்றது, இதெல்லாமே பவர்ஃபுல்லா இருக்கிற மாரி இருக்கும். அதனால தட்டான் வருவது இளமையை திரும்புதல் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
அடுத்து வந்து காளீஸ்வரி கேட்டிருக்காங்க, மயில் வருது வீட்டுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
மயில் வந்து என்னன்னா, பொதுவா மயில் எடுத்துக்கிட்டாலே வயக்காடு அந்த மாரி கழனிகளிலலாம் மயில் நிக்குதுன்னா, அங்க உள்ள நெற்கதிர்கள கொத்துறதுலாம் கிடையாது. அங்க உள்ள தீய செடிகள், அதாவது விஷச்செடிகள வந்து அது கொத்தி எடுக்குமாம். அதனால விஷச்செடிகள், விஷ ஜந்துக்கள் இதெல்லாமே இந்த மயில் வந்து கொத்தி எடுக்கிறது தான் அந்த மயிலோட அது பண்ணும்போது அந்த வயல்காடெல்லாம் கொலைச்சு விட்டுரும். அந்த இத வந்து பயிர் வகைகள கொஞ்சம் நாசம் பண்ற மாரி தெரியும். ஆனால் அது விஷங்களை எடுக்கக்கூடிய ஒரு தன்மை உடையது அப்படிங்கிறது தான் மயில். அப்போ அந்த மயிலுடைய இறகைகள் வந்து பார்த்தீங்கன்னா, துத்தநாக கலர்ல இருக்கும். மயில் கலர் வந்து மயில் துத்தநாகம்பாங்களே அந்த கலர் இருக்கும். அந்த கலர் வந்து விஷத்தன்மை வாய்ந்தது அப்படிம்பாங்க. விஷத்துக்குரிய தன்மைக்கு அந்த மயில் துத்தநாகம் சொல்லுவோம். அப்ப அந்த மயில்ங்கிறது நம்ம வீட்டுக்குள்ள வருதுன்னா, எவ்வளோ பாசிட்டிவ்னா, நம்ம வீட்டில் உள்ள நெகட்டிவ ஃபுல்லா அது எடுக்குது. தீய சக்திகள அது எடுக்கிறதுக்கு வருதுன்னு அர்த்தம். நம்மளுக்கு அது அது வந்து தீய சக்திகள எடுத்து அது உடம்பு ஃபுல்லாவே அந்த ப்ளூவ அதோடைய உடம்பு ஃபுல்லாவே அந்த ரெக்கைகள் ஃபுல்லா அந்த கலர்ல குடுக்கும். அது உடம்புல உள்ள அந்த தீய சக்தி ஃபுல்லா அந்த இறக்கைகளிலும், அந்த தோகையிலும் இருக்கும். அப்பங்கும்போது அந்த மயில் உங்களுக்குள்ள வீட்டுக்கு வருதுன்னா, உங்க வீட்டில் உள்ள கெட்டதுக, தீவினைகள், திஷ்டி ப்ராப்ளம் அதனால தான் மயில் படத்த வீட்ல வைக்கிறது, மயில் தோகைய வீட்ல வைக்கிறது, இதெல்லாமே தீயதை அழித்து நல்லவைகளை வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வர்றதுக்கு இந்த மயில் பயன்படும். அதனால மயில் வர்றது நல்லது. இல்லாட்டா கூட மயில் தோகையாவோ, மயில் பிக்சர் வாங்கி ஒட்டுறதோ, நம்ம வீட்டுக்கு அதாவது அந்த செய்வினை கோளாறுகள் அந்த மாரி விஷயங்கள்லாம் அந்த மயில் வந்து அகற்றிவிடும் அப்படிங்கிறது உண்ம. அதனால அத வைக்கிறது ரொம்ப பவர்ஃபுல்.
தியாகேஸ்வரி சுப்பையா இவங்க வந்து குளவி வருது அவங்க வீட்டுக்குள்ள அடிக்கடி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான பலாபலன்கள் காரகத்துவம் என்ன அப்படிங்கறத கேட்டிருக்காங்க.
குளவி வந்து பாசிட்டிவ் கிடையவே கிடையாது. குளவி வந்து என்னன்னா, நம்மள வந்து அது உயிர் போகக்கூடிய தன்மை கிடையாது. ஆனா, நம்மளுக்கு சில நண்பர்கள், சில பேர் கூட இருந்துகிட்டே இருப்பாங்க இல்லையா? அவங்கலாம் நம்மள வந்து சாகடிச்சிறதுக்கு என்ன? அப்படி வார்த்தையால கொத்துறது. அப்படி <tsk> நம்ம வந்து அவங்ககிட்ட சொல்லுவோம், "நீ இப்படி பேசுறதுக்கு என்ன சாகடிச்சிரு" அப்படிம்போம். அது சாகலாம் அடிக்க மாட்டாங்க. ஆனா ஒரு துன்பம் குடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மரண துன்பத்தோட கொடிய அந்த மாரி ஒரு விஷயம் உங்க வீட்டுக்குள்ள வர இருக்கிறது தான் அந்த குளவி சிம்டம் காமிக்கும். ஏன்னா உங்க கூட இருக்கவங்களிடம் கவனமாக இருக்கணும். குளவி இருக்கிற இடத்த வந்து நீங்க கண்டுபிடிச்சு அந்த குளவிய வந்து துரத்துறது நல்லது. அந்த குளவி வருவது அவ்வளவு நெகட்டிவானது. அதான் நெகட்டிவானதுனா, நம்மளுக்கு எதிரிகள் தொந்தரவு அதிகமாக போகுது. உங்க நண்பர்கள் எதிரிகளாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த குளவிகள வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க பழகுறவங்க கிட்ட கவனமாக பழகுங்க. உங்க நட்பு வட்டத்தில் பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எது பேசினாலும் குதர்க்கமாக பேசுறவங்க கிட்ட கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க. இதெல்லாமே இந்த குளவி வந்து ஏன்னா நம்ம குதர்க்கமா பேசுறது சில பேர் அட்ஜஸ்ட்மென்ட் இவன் குணம் இதுதான் அப்படி சொல்லிட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போவோம். ஆனால் அந்த காலகட்டத்தில் அந்த குதர்க்கமா பேசுறவங்க கிட்ட கூட கொஞ்சம் தள்ளி ஒரு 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 வாரம் இல்லாட்டா ஒரு 1 மாசம் வந்து அவங்க கூடவுடைய கான்டாக்ட்ட கொஞ்சம் குறைச்சிட்டு வந்தீங்கன்னா, அந்த கெடு பலன்கள் குறைஞ்சிரும். அதனால இந்த குளவி வரும்போது நம்மளுடைய நட்பு வட்டத்துள்ள இடத்துல கொஞ்சம் ப்ராப்ளம்
கவனமா இருக்கணும். சில நேரத்துல வந்து குளவி வந்து வீட்டுக்குள்ளேயே கூடு கட்டும். அந்த மாதிரி அந்த மண்ணாலான ஒரு இது வந்து நம்ம பார்ப்போம். இந்த நிலைகள்ல எல்லாம் கட்டுறது. இந்த மாதிரி எல்லாம் கட்டி இருந்தா அதுவும் வந்து ரொம்பவே கூடாதா?
அது வந்து குளவி கூடு கட்டுதல் வந்து, அந்த குளவி உடையது கெட்ட குணம் உண்டு. ஆனா அந்த கூடு இருக்கு இல்லையா, அது ரொம்ப பவர்ஃபுல். அந்த கூடு மண் இருக்கு இல்லையா, அந்த மண்ண குழச்சு நம்ம நெத்தியில வைக்கிறது அவ்ளோ நல்லது. அந்த மண்ணு வந்து கீழ யாரு பாதத்தையும் பட்டு வரக்கூடிய மண்ணு கிடையாது. அது ரொம்ப பியூரிட்டியான மண்ண தான் அந்த குளவி சேர்த்து வைக்கும். அதனால அந்த குளவி மண்ண வந்து பாதுகாத்து, நம்ம வந்து நெத்தியில வச்சோம்னா, நம்மளுக்கு மத்தவங்களோட பேசுற விதம் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் குடுக்கும். அதனால அந்த குளவி மண் வந்து கிடைக்காது அவ்வளோ சீக்கிரம். அது கிடைச்சா கூட அத எடுத்து பன்னீர் போட்டு குழப்பி வச்சு, அது வந்து நம்ம வந்து எப்படி ஒரு புற்று மண்ணுக்கு எவ்வளோ வேல்யூ குடுப்போமோ, அதேபோல் அந்த குளவி மண்ணுக்கு அவ்வளோ வேல்யூ உண்டு அப்படிம்பாங்க. அதனால அந்த மண்ண வந்து நம்ம எடுத்துட்டு அத குளவிய வந்து ஈர்க்கக்கூடாது. ஆனா குளவி நெகட்டிவ், அது கெட்டுற மண் வந்து நமக்கு பாசிட்டிவ் ஆனது. அதனால மண்ண எடுத்துட்டு குளவிய விரட்டி விடுவது சிறப்பாக இருக்கும்.
அடுத்தது வந்து ஹேமலதா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. அம்மா, எங்கள் வீட்டில் ஆண் பெண் நாய்களை வளர்க்கிறோம். பெண் நாய்க்கு வால் சுருண்டு இருக்கிறது, அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றார்கள். இது உண்மையா? எனக்கு விளக்கம் தாருங்கள் அப்படின்னு சொல்லி நன்றின்னு சொல்லியிருக்காங்க.
100% பெண் நாய்க்கு வால் சுருண்டு இருக்கக்கூடாது. சுருண்ட வாலை நிமிர்த்தவே முடியாது. ஒரு பெண் வந்து நிமிர்த்த முடியாத ஒரு பெண் வளைவு குடுக்கிற தன்மையில் இருந்தா தான் அவ சக்சஸ் ஆவா. குடும்ப வாழ்க்கையிலும் சரி, எது எடுத்தாலும் ஓகே அட்ஜஸ்ட்மென்ட். தன்னை வளைந்து கொடுக்கும் பெண் வந்து குடும்ப வாழ்க்கையும் சரி, இந்த சொசைட்டியும் சரி, அவ ஃபேஸ் பண்ற இடம் எல்லாமே சக்சஸ் ஆனது இருக்கும். நான் வளைந்தே கொடுக்க மாட்டேன் பெண் வந்து சரியான ஒரு பெண்மைக்கு அடையாளமாக இருக்காது. அப்பங்கும்போது இந்த வளைந்த உள்ள அந்த சுருண்டு இருக்க வாலை வந்து உங்களால நிமித்தவே முடியாது. அதுதான் அந்த வீட்டு பெண்ணின் குணமாக மாறும். அதனால இந்த நிமித்த முடியாத வால் சுருண்டுகிட்டு இருக்கிற அந்த நாய்க்கு பிடிவாதம் ஜாஸ்தியா இருக்கும். நீங்க என்ன ட்ரெயின் பண்ணாலும் அதுக்குள்ள சில நாய்ங்க வந்து அந்த திமிர காமிக்கும். சில நாய்ங்க வந்து தான் அழகா இருக்குங்கிற ரொம்ப இந்த பொம்மரி நாய்களுக்கெல்லாம் ரொம்ப அழகா இருக்குன்னு ரொம்ப திமிரெல்லாம் உண்டு. அது வால் பார்த்தீங்கன்னா, அப்படி சுருண்டு தான் இருக்கும். அந்த பொம்மரி நாய்க்கெல்லாம் சுருளான வாலா தான் இருக்கும். அந்த வீட்டு பெண்கள் கண்டிப்பாக திமிரு இருக்கும். அந்த வீட்ல உள்ள பெண்கள் வளைந்து கொடுக்க மாட்டாங்க. அந்த நாய விட்டு கொஞ்சம் விலகி இருந்தா தான் அவங்க கொஞ்சம் அந்த குணப்பண்புகள் மாறும். அதனால அந்த வளைந்து இருக்கும் நாய் வந்து நம்மளுடைய பெண்மையுடைய தன்மையை இழக்க நேரிடும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
நித்யா ரவிச்சந்திரன் அப்படின்றவங்க வந்து ஒரு பெரிய விஷயம் எழுதியிருக்காங்க. நாங்கள் வீடு கட்டி கொண்டிருந்தோம். எங்கள் ராஜா குட்டி வேனில் அடிபட்டு இறந்து விட்டது. ராஜா குட்டி வேன்ல அடிபட்டு இறந்துச்சு. இந்த ராஜா குட்டி அப்படிங்கிறது அவங்க எங்க வீட்டு டோக் அவங்க சொல்றாங்க. இதுல வந்து ஆச்சரியம் என்ன அப்படின்னு சொன்னா, டிசம்பர் 8 2002ல வந்து 6 மணிக்கு அவங்களுடைய சித்தி இறந்தாங்களாம். அதே போல ராஜா அப்படின்ற அந்த நாய்க்குட்டியும் வந்து 6 மணிக்கு 2023ல இறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்க இதை எழுதியிருக்காங்க.
சில உயிர்கள் வந்து என்னன்னா, ஒரு ஒரு இறப்பு வந்துச்சுன்னா, அது கூடயே இன்னொரு இறப்பு வந்து நடக்கும். அதுக்காக தான் அந்த இறந்த நட்சத்திரத்த பார்ப்போம். அப்புறமா அவங்க
ஆனா இது ஒரு 20 வருஷங்களுக்கு பிறகு நடந்திருக்கு. 2002ல நடந்திருக்கு. அப்புறம் 2023ல நடந்திருக்கு.
ஆத்மசக்தி தான் இங்க விளையாடுதல் இருக்கும். ஏன்னா ஒரு உயிர் வந்து போயிடு அந்த நாய் வந்து என்னன்னா, தன்னுடைய இத வந்து காப்பாத்துவதற்கு அதே டேட்ல அதே இதுல வந்து யாராச்சும் இறக்க வேண்டிய சூழ்நிலை ரொட்டேட் ஆயிருக்கும். அந்த நாய் வந்து தன்ன வந்து முன்னிருந்து அது இறந்திருக்கும். எனக்கு வந்து அந்த மாரி ஒரு என் கணவர் இறக்கறதுக்கு முன்னாடி என்னுடைய லூனா, என்னுடைய நாய் வந்து லூனா. அவ வந்து என்னன்னா, நான் வீடு கட்டிக்கிட்டு அப்பதான் வீடு கட்டுற மேல 2வது ஃப்ளோர்ல ஏறி அங்கருந்து குதிச்சா. அவ தன்னை எப்படியாச்சும் இறக்க வைக்கணும். ஏன்னா அது வந்து ஃபுல்லா இன்டீரியரா இருக்கும். அதுல வாகனங்கள அவ அது மேல நின்னு குதிச்சு தன்னை வந்து அது அவ்ளோ கீழ ஆழம், ரொம்ப ஆழமானது. அங்க குதிச்சா. ஆனா அவ பிழைச்சிட்டா. அவளால இது பண்ண முடியல. அதே மாரி வெளிய ஓடி போய் மத்த நாய்க்கிட்ட கடி வாங்கி தன் உயிர நெறைய தடவ போக்குறதுக்கு அதுவே முற்பட்டுக்கிட்டே இருந்தது. அந்த இதுலலாம் நாங்க காப்பாத்தி காப்பாத்தி உள் வச்சு ஏசிக்குள்ளேயே வச்சிருந்தோம். அந்த அவ ட்ரை பண்ண ஒரு விஷயம் வந்து அவ நாங்க காப்பாத்துனது இவர காப்பாத்த முடியாம போச்சு. அது வந்து முயற்சி பண்ணும்.
அந்த நாய்ங்கள் வந்து தன் வீட்டில் உள்ள ஜீவன்கள் அதுவும் ரொம்ப அவர் மேல பாசம். அத வந்து காப்பாத்ததுக்கு தன்ன தானே அதுவே உள்ளுக்கு இறங்கும். அந்த இது வந்து நம்ம அதையும் விட முடியாது. அது தன் உயிர போக்கிருச்சுன்னா, துக்கம் வந்து மனித துக்கம் மாரி நம்மளுக்கு இருக்கும். அந்த துக்கத்த நம்ம மீண்டு வரவே முடியாது. ஒரு வருஷம் ஆனாலும் சில பேர் ஃபோட்டோ வச்சு கூட வழிப அந்த துக்கத்த நம்ம வந்து மனிதர்களுக்குள்ள துக்கத்த அனுசரிக்கும். அப்ப நம்ம மனிதர்களுக்கு நடக்க வேண்டியத அது எடுத்துக்கிட்டு, அந்த துக்கத்த நமக்கு எப்படி குடுத்துரும். அது வந்து அந்த நாய் செய்யுதுன்னா, அப்போ உங்க வீட்டில் அதே ரொட்டேட்ல ஒரு ஒரு உயிர் போக வேண்டிய அதே டேட்ல போக வேண்டிய ஒரு இத வந்து அந்த நாய் எடுத்துக்கிச்சு. அப்போ அந்த டேட் வர மந்த வந்து நீங்க கவனமாக வழிபாடு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, அது ரெக்கவர் ஆயிருவாங்க.
எனக்கு 5 வருஷமாக பேபி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரபாஷ் பிரபாஷ் அப்படின்ற பேர்ல ஒருத்தங்க வந்து எழுதியிருக்காங்க. நான் ஒரு பேபியை வளர்க்குறேன், அதாவது டாக் ஒருத்தங்களை வளர்க்குறேன். நான் வந்து என்ன சொன்னாலும் அது வந்து செய்யும், அதுக்கு வந்து 2 வயசு ஆகுது அப்படின்னு அவங்க எழுதியிருக்காங்க. இவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்னம்மா சொல்லலாம்?
யார் மொதல்ல நாய்ங்க, பூனைய வளர்க்குறாங்கன்னா, அன்பை வந்து வாங்கறதுக்கு ஆளும் இருக்காது. அன்ப குடுக்கறதுக்கும் இருக்க மாட்டாங்க. அவங்க தான் நாய் மேலயும், பூனை மேலயும் ரொம்ப கவனமா இருப்பாங்க. அப்பங்கும்போது இவங்களுக்கு ஒரு குழந்தை இருந்தா, அங்க கொட்டதுக்கு ஒரு குழந்தை கிடைச்சிருக்கும். அதுவும் இல்லாதனால, அத நம்ம குடுக்குற அன்ப அப்சர்வ் பண்றது, எடுத்துக்கிறது ஜீவராசிகள் தான். நம்ம நம்ம குடுக்குற அன்ப புரியிறது. அதனால உங்களுடைய மனதுக்கு சரியான மருந்து அந்த நாய். அது வந்து மாற்ற முடியாது. ஆனா, அந்த நாய் பெண் நாயாக இருந்தால் கூடிய விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்துரும். ஏன்னா நாய் வந்து ரொம்ப உங்களுடைய ஃபீலிங்ஸ் எல்லாமே அழகா அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது வந்து நீங்க காமிக்கிற அன்பில் வந்து அது கண்டிப்பாக உங்களுக்காக நெறைய இது பண்ணும். அது பெண் நாய்க்கு வந்து நீங்க குழந்தை பேறுகாலம் மாரி பண்ணும்போதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். ஆணாயாக இருந்தாலும் உங்கள வந்து அது உங்களுக்காக இறைவன்ட்ட வேண்டுதல் இந்த மாரிலாம் பண்ணும். அதனால உங்களுக்கு அந்த பெண் நாயோ, ஆண் நாயோ அது வந்து உங்களுக்கு ரொம்ப வலிமை குடுக்கக்கூடிய இடம் தான். அது உங்க அன்பை வாங்கக்கூடிய மிகப்பெரிய அற்புத சக்தி அந்த நாய்க்கு இருக்கிறதுனால, உங்க மனதளவில் ரொம்ப பவர்ஃபுல்லா ஆக்கி விடுறது அந்த நாய். அதனால இது உங்களுக்கு ரொம்ப நல்ல பெனிஃபிட் குடுக்கும்.
அடுத்து வந்து சூரியகலா அவங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, நாங்க வீட்டுல ஒரு நாய் வளர்க்குறோம். திடீர்னு ஒரு நாள் வந்துட்டு வெளியில இருந்து ஒரு நாய் வந்து வந்துருச்சு. அதுக்கு வந்து சாப்பாடு போடாம இருந்த ஒரு நாள் அது வெளியிலயே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாய் வந்துட்டு அதுக்கப்புறம் பாவமா இருந்துச்சுன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா சாப்பாடு போட்டிருக்காங்க. அந்த நாய் வந்து 7 குட்டி போட்டுச்சு. இப்பயும் அது அந்த அந்த 8 நாயும், அது அந்த 7 குட்டியும் அந்த நாயும் வந்து எங்களுடைய வீட்டு வாசல் படியில பத்திரமா அதே மாதிரி தான் வந்து படுத்துட்டு இருக்கு. வாசல் படியில நாய் படுத்துட்டு இருக்கு. நம்ம வந்து சொன்னோம்ல, அந்த நிலைப்படியில நாய் படுத்திருந்தா அது ரொம்ப பிரச்சனை அப்படின்னு. இவங்க கேக்குறாங்க, வீட்டுக்கு வெளியில வாசல் படியிலேயே இந்த 8 நாய்களும் படுத்திருக்காங்களாம், அந்த 7 குட்டியும் ஒரு நாயும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது இப்படி படுத்திருக்கு, இது ஏதாவது ஏதாவது ரீசன் இருக்கா? ஏதாவது நல்லதா கெட்டதா அப்படின்னு அவங்க கேக்குறாங்க.
ஒரு தெருநாயை வளர்த்து அது உங்க வீட்ல வந்து தஞ்சம் அடைஞ்சு அது குட்டிலாம் போடுதுன்னா, உங்க வீட்டு பெண் குழந்தைக்கு ஏதோ பெரிய கண்டம், உயிராபத்துக்குள்ள கண்டம் மாரி ஒண்ணு உருவாகும். இன்னொன்னு வந்து அவ அவ வந்து நேம் கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் கூட வர்றதுக்கு இதா இருக்கும். அத ஃபுல்லாவே அந்த நாய்கள் வந்து வாங்கிக்கிட்டே இருக்கும். அந்த 8 நாய் இருக்கு இல்லையா? அது வந்து வாங்கிட்டு இருக்கும். நில வாசல் படியில நிலவாசலில் படுப்பது வேற. வாசப்படியில் படுப்பது வேற. நிலப்படியில் படுப்பது, நில வாசல்ல படுப்பது என்னன்னா, அது கீழ இருப்பது மூதேவி, ராகு தன்மை உடையது அந்த வுட்டு. அதுல படுக்கும்போது அத ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாரி இருக்கும். அதே இது வாசலில் படுக்கிறது வந்து காவல்காரகர். காவல்காரங்க தான் வாசல்ல வாசப்படியில நின்னுகிட்டு இருப்பாங்க. வாசல்ல வந்து ஃபுல்லா கவனமா இருப்பாங்க. அப்பங்கும்போது அந்த இடம் வந்து உங்களுக்கு வந்து என்னன்னா, சனியோட 8ங்கிறதே சனியுடைய நம்பர் தான். அந்த 8 நம்பர் சனிக்குள்ளது வாசல்ல வந்து காவல்காரகனாக இருப்பதனால், இது உங்களுக்கு வலிமைய தான் கொடுக்கும். உங்க வீட்டு பெண் குழந்தைகள் பெண்ணாக யாராச்சும் இருந்தாலும், அவங்களுக்கு பாதுகாப்பு குடுக்குற மாரி தான் இருக்கும். அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை குடுக்கக்கூடியது தான் வந்து நெகட்டிவ் கிடையாது. ஏன்னா, என் வீட்லயும் அந்த மாரி ஒரு நாய் வந்து வரிசையாக ஒரு இதுல 2 இல்ல. ஒரு ஒரு 3, 4 தடவ அத குட்டி போட்டு, அத வளர்த்து, அதுக்கு ஊசியெல்லாம் போட்டு, இப்ப வந்து ஆப்ரேஷன் பண்ணி விட்டுட்டோம். அது எல்லா நாய்க்குமே பெண் நாய்க்கு ஆப்ரேஷன் பண்ணி விட்டோம். அதனால இது வந்து ரொம்ப எனக்கு பாதுகாப்பு குடுத்த, என் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு குடுத்த மாரி. ஏன்னா, அந்த இடம் வந்து அவ்ளோ நெகட்டிவாக கிரியேட் ஆகும். வாஸ்து நெகட்டிவ் எல்லாமே இருந்திருக்கும். அதனால அந்த நாய்ங்க வந்து எந்த வீட்டுக்குள்ள வந்து ஆக்குபை பண்ணுதோ, அந்த வீட்டில் வாஸ்து குறைபாடுகள் நீங்கும். அதே மாரி வீட்டு பிள்ளைகளுக்கு வந்து அவ்ளோ நெகட்டிவ்ஸ வந்து அது ரிமூவ் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாரி இருக்கும். அதனால அது ரொம்ப நல்லது. அது ஒண்ணும் தவறு கிடையாது.
பாக்கியலட்சுமி முருகேஷ் அவங்க வந்து கேட்டிருக்காங்கன்னா, அம்மா எங்க வீட்டுல ஒரு பெண்ணாய் வந்து உரிமையுடன் வந்திருக்கிறது, விரட்டி விட மனசில்லை, ஏற்கனவே எங்களிடம் ஒரு பெண் நாய் இருக்கிறது, என்ன செய்வது, பதில் சொல்லுங்க அம்மா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
வெளி நாயின வந்து நீங்க வெளியில இருந்து அதுக்கு உணவு குடுத்து, அதுக்கு பராமரிப்பு பண்ணுவது வீட்டுக்குள்ள எடுக்கணும்னு அவசியமே இல்ல. 2 விதமான நாய்கள் உண்டு. சில நாய்கள் வந்து வெயிலே தாக்கம் பண்ணாம வீட்டுக்குள்ளேயே வளரக்கூடிய நாய்கள். அந்த நாய்கள் வந்து நம்ம வந்து வெளிய விட்டோம்னா அது பாவம். தெரு நாய்ங்க வந்து வீர தீரமாக காவல்காரனாக இருக்கக்கூடிய நாய வந்து நீங்க அடக்கி வீட்டுக்குள்ள வச்சீங்கன்னா அதுவும் பாவம். அதனால தெரு நாய்ங்கள அதை சுதந்திரமாக அதோடைய வழிப்போக்கில் அதை வாழ விடணும். அதே மாரி நம்ம வீட்டுக்குள்ள வைக்கிற இப்போ பொமேரியன் அந்த மாரி சில நாய்ங்கள் இருக்கும். அந்த நாய்ங்களெல்லாம் வந்து நீங்க வீட்டுக்குள்ள வச்சு அத வந்து பேணி வளர்த்தா தான் அதோடைய ஆத்மா வந்து உங்கள வாழ்த்திக்கிட்டே கஷ்டப்படாமல் வாழ்ற மாரி ஃபீல் ஆனா தான் அது உங்கள வாழ்த்தும். அதனால தெரு நாய்ங்கள ஃப்ரீடமா வளர்க்குறது. அது வெளியிலேருந்து வந்த நாயாக இருந்ததுனால, தெருநாயாக தான் இருக்கும். அந்த நாய வெளியில வைத்து உணவு குடுத்து பராமரிச்சு, அதுக்கு கரெக்ட்டா ஊசிகள் எல்லாமே போட்டுட்டே வந்தீங்கனாலும், அதுவே போதும். அத வீட்டுக்குள்ளலாம் இருக்காதுங்க. தெரு நாய்ங்கள நீங்க வீட்டுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு மேக்ஸிமம் 1 வருஷம் 1 1/2 வருஷத்துக்கு மேல அத உங்களால ஹேண்டில் பண்ண முடியாது. ஏன்னா அது சுதந்திரமாக வெளியிலலாம் போக தான் தெருநாய்ங்க வந்து நாட்டு நாய்ங்க. தெருநாய்ங்கிற விட நாட்டு நாய்ங்க வந்து விரும்பும். அதனால அதனுடைய தன்மையே அதோடைய போக்கள் தான் நம்ம வளர்க்கணும் ஒழிஞ்சு, அத வந்து நம்ம வீட்டுக்குள்ள பொத்தி பொத்தி வளர்த்தாலும் அது உங்களுக்கு இது கிடையாது. அது பாவத்தை சேரும். அதனால தெருநாய் வரட்டும். அது பெண் நாயாக இருந்தா அத நல்லா பேணி பாதுகாங்க. அதுக்கு உணவு குடுங்க. கரெக்டான ஆப்ரேஷன் பண்ணி அத வந்து நல்லா பெட்டு மாரி அழகா வச்சு வளர்த்துக்கோங்க. வெளிய போனா உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும். வீட்டுக்குள்ள இந்த நாய் பாதுகாப்பா இருக்கும்.
அழகு ராணி அப்படின்றவங்க வந்து, நான் 2 dogs வளர்க்கிறேன். இதனால் என் மகள் என்னிடம் சண்டை போட்டு என்னையும் நாயையும் தள்ளி வைத்து விட்டார். பேர குழந்தைங்களை தொடக்கூட விட மாட்டேன்றாங்க அம்மா. நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன செய்வேன்? அப்படின்னு அந்த வயசான அம்மா கேட்டிருக்காங்க.
அது சில வீட்ல அந்த உறவுகள் வந்து இந்த நாய்களுக்காகவே உறவுகள் சில பேர் வீட்டுக்கே வரமாட்டாங்க. உங்க வீட்ல நாய் இருக்கு, அதனால நான் உங்க வீட்ல தங்க மாட்டேன். உங்க வீட்ல நாய் இருக்கு, அதனால உங்க வீட்ல சாப்பிட முடியாது. அந்த மாரி சில வீட்ல வந்து இது இருக்குது. நீங்க அத பத்தி வொரி பண்ணாதீங்க. அந்த நாய்கள் நீங்க அதாவது உங்க குழந்தைங்க, உங்க மகள் அது வந்து என்னன்னா, உங்க உங்க மகளுக்கு உங்களுடைய அருமை தெரியவில்ல. ஒரு வாயில்லாத ஜீவராசி மேல காட்டுற அன்பு, பெத்த மகள் மேல எவ்வளோ அன்ப காமிச்சிருப்பீங்கன்னு அவங்களுக்கு புரியல. அது வந்து நீங்க அத நெனச்சு வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா, மனிதர்கள் காமிக்கக்கூடிய விசுவாசத்த விட நாய்கள் அதிக விசுவாசம் காமிக்கும். அதனால அதுக்கு வந்து நீங்க முக்கியத்துவம் குடுங்க. நாய்ங்கள் ஒண்ணும் அதுக்காக அந்த நாய்ங்கள விரட்டி விடுறதும் பெரிய தவறு. முக்கியத்துவம் குடுங்க. உங்கள வந்து அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இந்த உலகத்தில் வந்து அன்புக்காக ஏங்கிய ஜீவன்கள் நெறைய இருக்கு. மனிதர்கள் மொதற்கொண்டு. இவங்க உங்க அன்பு தேவைன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்கா வருவாங்க. அதுக்காக நாய வந்து உதாசீனப்படுத்திறாதீங்க. ஏன்னா அது ஃபுல்லா டிபெண்டிங் உங்க மேல, உங்கள சார்ந்து உங்க அன்ப மட்டுமே எதிர்நோக்கிக்கிட்டு இருக்கும். அவங்களுக்கு அவங்க கணவர் இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்கும். ஆனா நாய்ங்களுக்கு அது கிடையாது. அதனால நீங்க உங்களுடைய பியூரான அன்ப உங்க மகா புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வருவாங்க. அத பத்தி வொரி பண்ணாதீங்க. பேரன் பேத்திகள் புரிஞ்சு அவங்க வளர்ந்த உடனே என் பாட்டி மாரி ஒரு பாட்டி கிடைக்காது அப்படி சொல்லிட்டு ஓடி வர்ற காலமும் உண்டு. அப்போ அரவணைச்சுக்கோங்க.
அம்மா எங்க வீட்டுல டாக் இல்ல. ஆனா பக்கத்து வீட்டுல இருக்கிற டாக் எங்க வீட்டுல தான் இருக்கும். அப்படி இருக்கலாமா? ஆனா ஒரு டாக் வளர்க்கலாம்னு பாக்குறேன். பட் என்னால வளர்க்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அதாவது சில பேர் ஊருக்கு போம்போது பக்கத்து வீட்டுக்காரங்க வீட்ல போய் சாப்பாடு போடுவோம். ஆனா உங்க வீட்ல அந்த டாக்கு உங்க வீட்ல வளர்ந்ததுனா தத்து மாரி. தத்து அது வந்து அங்க காமிக்கிற விசுவாசத்த விட உங்ககிட்ட தான் அதிகமா காமிக்கும். ஏன்னா, அது எங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் ஒரு டாக் வந்து ஒரு வீட்லேருந்து இன்னொரு வீட்டுக்கு வந்து உட்கார்ந்து ரொம்ப இதாகாது. சில வீட்ல மட்டும் தான் அது வந்து அக்செப்ட் பண்ணி அந்த வீட்டுக்குள்ள உட்காரும். ஒரு வீட்ல வளர்ந்துட்டு இன்னொரு வீட்ல வந்து அக்செப்ட் பண்ணுனா அது ஏத்துக்காது.
அதனால அது வந்து உங்களுக்கு நல்ல இதுதான். அது பாசிட்டிவான விஷயம் தான். நீங்க அவங்கள விட நீங்க கேரிங் நல்லா பண்ணீங்கனாலும், அது நல்லாருக்கும். நீங்க இந்த டாக்கே பார்த்துக்கோங்க. இன்னொரு டாக் வாங்கணும்னு அவசியம் இல்ல. ஏன்னா இன்னொரு டாக் வந்துச்சுன்னா, உங்களுக்கு இந்த டாக் வந்து ரொம்ப உங்ககிட்ட கம்ஃபர்டபுளா பழக ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்குது இருக்குது. அதனால அத விட்டுறாதீங்க. இந்த டாக் கூடயே ட்ராவல் பண்ணுங்க. இது உங்களுக்கு எவ்வளோ சூட்டபிள் ஆகுது, இது எப்படி நீங்க பராமரிக்கிறீங்க, எப்படி ஹேண்டில் உங்க வீட்டுக்குள்ளேயே இருந்தால், நீங்க எங்கேயாச்சும் வெளிய போகும்போது, அத வேற யார்ட்டயாச்சும் விட்டுட்டு போகிற நெறைய விஷயங்கள் அங்க வந்து இதாகும். இது 2 பேருமே 2 வீட்டுக்கும் பொதுவான ஒரு நாயா இருக்கிறதுனால, நல்லா செல்லமாக சூப்பரா வளர்க்கலாம். அப்படி வளர்த்துக்கோங்க.
பல நேயர்களினுடைய பல கேள்விகளுக்கான பதில்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த காணொளியில பார்த்திருக்கிறோம். இது அவங்களுக்கு போய் சேரும். பலருக்கும் வந்து இதே கேள்விகள் இருந்தா அவங்களுக்கும் இந்த கேள்விகள் மூலமாக பதில் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றிங்க.
நன்றிம்மா.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே 23 முதல் திரையரங்குகளில்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC Bakthi விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.